அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டப்பா இன்ஜின் டப்ப டப்பான்னு ஓடுது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டபுள் இன்ஜின். ரெண்டு டபுள் இன்ஜின் அப்படின்னும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டு இன்ஜின் வந்து சேர்ந்து போனாதான் அந்த வண்டின்றது போகும். ஆனா தேர்தல் வரைக்கும் அந்த ரெண்டு இன்ஜினும் சேர்ந்து போகுமா அப்படின்றதுல பெரிய குழப்பம். ஏன்னா இங்க தொகுதி பங்கீடு பிரச்சனையில ரெண்டு இன்ஜினுக்குமே பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பிஜேபி சைட்ல இருந்து நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், யார நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே சைட்ல என்டிஏல கூட்டணி சேர்ந்ததுனால பிஜேபி கேட்கிற சீட்டை வந்து இவங்க கொடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. ஏன்னா ஆல்ரெடி வந்து 75 சீட்டு பேரம் போட்டு போயிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட அவ்வளவு சீட்டை வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபிக்கு விட்டு கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு பக்கம். ரெண்டாவது கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எடப்பாடி முதல்வரா இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டாலும் கூட நாளை பின்ன என்டிஏ கூட்டணி வந்ததுக்கு அப்புறமும் இதே நிலைமை தொடருமா அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா அவங்களுக்குள்ளே இந்த பிரச்சனை இப்ப புதுசா ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. நீங்க வேணா பாக்கலாம், நம்ம சேனல் தான் உங்களுக்கு முத முத சொல்றோம். ரெண்டாவது கேட்டீங்கன்னா, இன்னொரு பக்கம் அந்த டப்பா இன்ஜின் பாத்தீங்களா, டப்பா இன்ஜின் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே தெரியும், டப்பா இன்ஜினாலே டப்பா டப்பா டப்பான்னு வண்டி வந்து எங்கடா போய் முட்டி ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த ஒரு டப்பா இன்ஜின் வந்து இன்னைக்கு தமிழகத்துல பயப்படுற சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இப்ப tvk வந்து வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு நிறைய இடத்துல விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த ஒரு கணிப்பு தப்பாகி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி, டிஎம்கே நீட்டா ஓரம் கட்டிட்டாங்க, என்னதான் ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இருந்தா கூட எடப்பாடி அவர்கள் ரொம்ப பயப்படுறதுக்கு காரணமே மாபெரும் நடத்திய கருத்து கணிப்பு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த இடம்பலம்லாம் கருத்து கணிப்பு நடத்தினாங்க, நம்ம சாணக்கியா நடத்தினாப்ல, பாண்டே அவர்கள் அந்த தினமலர் எல்லாமே நம்மளே எடுத்து போட்டிருப்போம். இந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பாண்டே எடுத்த கருத்து கணிப்புல முதல் இடத்துல வந்திருக்கு, அது வேற, அது பெரிய விஷயம் கிடையவே கிடையாது. ஆனா மித்தவங்க எடுத்த கருத்து கணிப்புல பூராமே tvk விசஸ் டிஎம்கே மட்டும்தான் வந்து லீடிங் பாயிண்டா போயிட்டு இருக்கிறதாகவும் ஏடிஎம்கேவா அவங்க கண்டுக்கவே இல்லை. ஏன்னா எந்த மாநிலத்துல வேணாலும் இன்னைக்கு பிஜேபி உள்ள நுழைஞ்சிடலாம், ஆனா ஏடிஎம்கே வந்து இது என்டிஏ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுல தமிழக மக்கள் உறுதியா இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இதனாலதான் வந்து இப்ப புதுசா வந்து இப்ப நீங்க பாத்துருக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தை அதிக அளவுல வந்து இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் விமர்சிக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த ஒரு கோவம் தான். என்னடா அது கருத்து கணிப்புல கூட நம்மள முதலிடத்துல கொண்டுட்டு வரலையே அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப வெக்ஸ் ஆகி கத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து நான் வந்து என்னதான் எனக்கு மானங்கட்டத்தனமா இருந்தா கூட நான் வந்து தலைகீழாகத்தான் குதிப்பேன், நான் வந்து ஏடிஎம்கேல சேர்ந்துக்கிறேன், என்னை சேர்ந்துக்கங்கன்னு சின்ன பிள்ளைங்க விளையாட்டுக்குள்ள சேர்ப்பாங்களா அந்த மாதிரி கதறிக்கிட்டு இருக்காப்ல. ஆனா நீ என்னன்னாலும் உள்ள வர முடியாது அப்படின்னு ஒத்த வார்த்தையில நிக்கிறாப்ல நம்ம இபிஎஸ்.
மாறி.
டிடிவி தினகரன் மூலியமா இன்னைக்கு என்டிஏக்குள்ள சேர்ந்து நான் வந்து புது ஒரு சுயேட்சை சின்னத்துல நிக்கிறேன்னு கூட ஓபிஎஸ் கதறி பார்த்துட்டாப்ல. ஆனாலும் கரையிறாரே அப்படின்னு கரைவாரா அப்படின்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள். ஆனா ஏன் ஓபிஎஸ் வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாரு? இன்னைக்கு அவரே கூட சுயேட்சையா ஒரு இடத்துல நின்னாருன்னா கூட கண்டிப்பா இன்னைக்கு அம்மாவோட தொண்டர்களா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களோட தொண்டர்களா இருக்கட்டும், சில பேருன்றது அவருக்குன்னு இருக்கிற ஆதரவுன்றது இருக்கதான் செய்து ஒரு சமுதாய ஓட்டுகள் இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு விழுகும், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிங்கும் போது ஏன் இப்படி போட்டு கெஞ்சிட்டு இருக்காப்ல அப்படின்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பெரிய விஷயமே வந்து இன்னைக்கு தேமுதிகவோட அந்த ஒரு பிரச்சனை தான். இன்னைக்கு பிரேமலதா ராணியார் வந்து ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எந்த பிரஸ் மீட்ல அவங்க வந்து இப்ப பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பாங்க, கூட்டணி போறீங்களா, எந்த பக்கம் போறீங்கன்னு கேள்வி கேட்கும்போது இருங்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஓபிஎஸ் மாதிரியே சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் என்ன உருட்டுனாங்கன்னா எங்களோட மாநாட்டுல வந்து நாங்க சொல்லிடுறோம்னு சொன்னாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த மாநாடும் வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 பேரும் கூடுனாங்க. ஆனா எல்லாரும் தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. இப்ப எதுக்கு நம்ம கூட்டணி அறிவிக்கணும், பெரிய பெரிய கட்சிகள் என்ன அறிவிக்கல, நம்ம எதுக்கு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஏன் இதை பத்தி பேச வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு விஜயகாந்த் ஐயாவோட கட்சி அந்த தேமுதிகன்றது ஓரளவுக்கு பெரிய கட்சி, எதிர்கட்சியா இருந்த கட்சி. இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களோட தொண்டர்கள் நிறைய பேர் வந்து டிவிகேக்கு போய் சேர்ந்தாலும் கூட இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களோட கட்சி எந்த பக்கம் போகும், அந்த தொண்டர்களோட நிலை என்னவாகும், அந்நியார் என்ன பண்ண காத்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு டிஎம்கே வந்து பல இடத்துல விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆட்சி எப்படி இருக்குன்ற இடத்துலயும் சரி, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா எப்படி செயல்படுறாருன்ற இடத்துலயும் சரி, மோசமா விமர்சிச்சிருக்கிற இந்த தேமுதிகவை கண்டிப்பா ஸ்டாலின் ஐயா சேர்த்துக்க மாட்டாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, விஜயகாந்த் ஐயாவோட உண்மையான தொண்டர்கள் அந்த திமுக கூட்டணிக்கு போவாங்களான்னு கேட்டா மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வடிவேல வச்சு மோசமான விமர்சிச்ச கட்சியா இன்னைக்கு திமுக இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக எம்பி சீட் ஒண்ணு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாருன்னு சொல்லி பொது வெளியில ரொம்பவே மோசமா தேமுதிக அந்நியார் வந்து நம்ம எடப்பாடி அவர்களே மோசமா விமர்சிச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஒற்றை இலக்கம் தான் சீட்டு, வந்தா வரீங்களா வரலாட்டி போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கழட்டி விட்டாங்க அப்படின்றதுதான் நீங்க நாலா பக்கத்துல இருந்து வர தகவலா இருக்கு. அப்படி இருக்கும்போது தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன இருக்கும்? அவ்வளவுதானா? சுயேட்சா நிக்க, அதாவது தனிப்பட்ட முறையில நிக்க போறாங்களா? எவ்வளவு பெரிய ஒரு கட்சி, எதிர்கட்சியா இருந்த ஒரு கட்சியை இன்னைக்கு அந்நியார் அவர்கள் முடிச்சு விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா tvk கூட பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டு இருக்கிறதா ஒரு பக்கம் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா எங்களோட மாவட்ட செயலாளர்களை வச்சு நாங்க வந்து தனிப்பட்ட முறையில பேப்பர் கொடுத்து அந்த செயலாளர்களோட எண்ணத்தை கேட்டுருவோம், அவங்க வந்து இங்க போய் சேர்றதா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் ஒவ்வொரு நேர்காணலையும் இன்னைக்கு வந்து பிரேமலதா அவர்கள் உருட்டிட்டே தான் இருக்காங்க. நாங்க ஆல்ரெடி எந்த பக்கம் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு பக்கம் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கூட இன்னும் அவங்க சரியான முடிவு எடுத்திருக்காங்களா அப்படின்றது தெரியல. கடைசி வரைக்கும் உருட்டு மட்டும்தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வருது. சரி, நம்மளோட அந்நியார் என்ன முடிவு எடுப்பாங்க, தொண்டர்கள் வந்து இருப்பாங்களா? இன்னைக்கு வந்து அந்நியார் மொத்தத்திலே தேமுதிக முடிச்சு விட போறாங்க. ஏன்னா தன்னோட இரண்டு மகன்கள்ல ஒரு மகனை திரைப்படத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க, இன்னொரு மகனை வந்து என்னதான் அரசியலுக்கு கொண்டுட்டு வந்து ஒரு தொகுதியை கொடுத்து நிக்க வைக்க போறாங்கன்னு சொன்னா கூட தன்னோட அந்த ஒரு தம்பி, அவர் பேர் சுதீபா, அவரை வச்சு இன்னைக்கு தமிழக தேமுதிக வந்து முடிச்சு விட தான் போறாங்க அப்படின்னு கூட தொண்டர்கள் ரொம்ப பயந்து ஒவ்வொரு கட்சியா மாற்று கட்சியை போய் தேடிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து இவங்க இல்லம் தேடி உள்ளம் நாடின்ற பயணம்லாம் மேற்கொண்டு வந்தாலும் இவங்க செய்யற அந்த ஒரு நடவடிக்கைன்றது கண்டிப்பா தேமுதிகவை முடிச்சு விட தான் போகுது அப்படின்றது தெரியும். அந்நியாரே, இது உங்களுக்கு தனிப்பட்டையான ஒரு கோரிக்கை. நீங்க வந்து ஏடிஎம்கே பக்கம் போனீங்கன்னாலும் சரி, டிஎம்கே பக்கம் போக வேணான்றது என்னுடைய கருத்து. உங்க கருத்து எப்படியோ, ஏடிஎம்கே பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அங்க மரியாதை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு துளி இருக்காதுன்றது. இதுக்காக நீங்க போய் தமிழக வெற்றி கழகத்துக்கு சேருங்கன்னு நான் சொல்ல வரல, அது உங்களோட பிரியம். ஆனா உங்களுக்கு சுய மரியாதை, சுய இது என்னமோ சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து டிஎம்கே பக்கம் போயிடாதீங்க. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க கேட்கலாம், ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா எனக்கு விஜயகாந்த் ஐயாவை ரொம்ப பிடிக்கும். அங்க இருக்கிறவன் வந்து பயங்கரமா வந்து விஜயகாந்த் ஐயாவை விமர்சனம் பண்ணியிருக்கேன். அங்க இருக்கிற யாருமே வந்து இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா ஒரு மரியாதையா பேசியிருக்காங்க. அதாவது விஜயகாந்த் ஐயா எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாருன்னு முதற்கொண்டு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளும் இருந்து பார்த்திருக்கோம். அந்த மாதிரி ஆரம்பிச்ச ஒரு கட்சியை கொண்டுட்டு போய் நீங்க தயவு செஞ்சு காலுக்கு கீழே வச்சிருந்தீங்க அப்படின்னா அது ஐயா விஜயகாந்த் ஐயாவோட ஆன்மா கூட உங்களை மன்னிக்காது அப்படின்றது எங்களோட கருத்து. அதுக்கு மேல அது உங்க கட்சி, உங்களோட விருப்பம், உங்களோட தொண்டர்களின் விருப்பம். அதனால நம்ம அதை பத்தி வந்து பேச விரும்பல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திலயுமே வந்து உலுக்கிக்கிட்டு இருக்கிற ரெண்டு விஷயம், அந்த ஒரு காலேஜ் கேன்டீன்ல நடந்த ஒரு சம்பவம், அப்புறம் பாத்தீங்கன்னா பீகார் குடும்பத்தை வந்து என்னமோ ஒரு பண்ண அந்த குழந்தைய முத கொண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கான ஒரு தண்டனை சீக்கிரமா அரசு வாங்கி தரும் அப்படின்ற நம்பிக்கையில இன்னும் இந்த தமிழக மக்கள் இந்த அரசை நம்ம நம்பிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இந்த இரண்டு சம்பவங்களும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு குடும்பத்தையே வந்து சிதைச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல, வெளிநாட்டுல, அதாவது வெளி மாநிலங்கள்ல இருந்து வரவங்களுக்கும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பயம், மரியாதை கிடையாது, மான மரியாதை இழந்துட்டு தான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றது ஒரு பக்கம் இருந்தா கூட ஒரு சில பேர் வந்து வட மாநிலத்தில இருந்து வரவங்க கண்டிப்பா தமிழகத்துல குற்ற செயலில் ஈடுபடுறாங்கன்றது எல்லாருமே தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடமாநில தொழிலாளர் இப்ப ரோட்ல வந்து பஞ்சு மிட்டாய் விற்கிறது, பலூன் விற்கிறது, என்னென்னமோ வித்துக்கிட்டு இருந்தா கூட அந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட பாலியல் ரீதியான துன்புறுத்தல் பண்ணி ஏகப்பட்ட கேஸ்களை பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கேவும் அந்த ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு குழந்தைய பக்கத்துல விளையாட விட்டுட்டு கூட வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, பாத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்னா அதாவது நம்ம பார்த்துட்டே இருந்த அந்த குழந்தைய வந்து நம்ம கூட்டிட்டு போகணும் பத்திரமா. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க தமிழ்நாடு மோசம் ஆயிருச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த நந்தனம் கேண்டீன், அந்த ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பிரச்சனை மாதிரியே ஒரு கேண்டீன்ல இருக்கு. அந்த பொண்ணோட மன வளர்ச்சி கூட குன்றி இருக்குன்னு சொல்றாங்க. அது இன்னும் முழுசா நம்மளுக்கு தெரிய வரல. ஆனாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா தமிழக அரசு களை எடுத்து அந்த குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும்ன்றது. அந்த 2 வயசு குழந்தை என்ன பண்ணுச்சு அப்படின்றத இன்னைக்கு கேள்வி. ஏன்னா அந்த பொண்ணோட உடம்பை இன்னைக்கு கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இந்த கயவர்கள் எல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? ஏன் இன்னும் வந்து இந்த சட்டம்ன்றது மோசமாக்கப்படல? இந்த மாதிரி ஒரு குற்றங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா திருப்புவனம் அஜித் வழக்குக்கே இன்னும் வந்து விடுதலையாம இருக்கு. ஆனா அதுக்குள்ளே கரூர் சம்பவத்துக்கு நீங்க சிபிஐ வந்து விசாரணை முடிச்சு நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணும்போது கேஸ், அப்ப எந்த கேஸ் வந்து எப்படி எந்த அளவுக்கு போகணும் அப்படின்றது முதற்கொண்டு நீங்க மத்திய அரசு கையிலையும் மாநில அரசு கையிலையும் இருந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த கேஸ்கள் எல்லாம் என்னைக்கு நடைமுறைக்கு வந்து இவங்களுக்கு எல்லாம் தண்டனை கிடைக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. கண்டிப்பா இது களை எடுத்து இதுக்கான தண்டனை யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கரெக்டா கொடுத்து அடுத்து இந்த மாதிரி குற்றங்கள் நடைபெறாம தடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்குருவோம். கண்டிப்பா இந்த மாதிரி வந்து வடமாநில தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டை நடந்திருக்குது அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு நிகழ்ச்சி. இப்ப நம்ம கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, இந்த சம்பவம் வடநாட்டுல ஒரு தமிழருக்கு நடந்திருந்தா இந்நேரம் தமிழ்நாடு எப்படி கொந்தளிச்சிருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா நம்ம கூட அதுக்கு குரல் கொடுத்திருப்போம். ஆனா இந்த ஒரு சம்பவத்துக்கு இன்னும் யாருமே வந்து முன் வந்து குரல் கொடுக்கல.
சீமான்.
அரசியல்வாதிகள் அவங்களோட கட்சிகளுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. சீமானந்தன் குரல் கொடுத்திருக்காரு, விஜய் அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. இதெல்லாம் வந்து நார்மலா இருக்கிற அவங்களோட கட்சிக்கான பண்ற வேலை. ஆனா பொதுமக்கள்ல இருந்து சவுண்ட் வருதான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான்.
tvk வரமாட்டான்.
கண்டிப்பா இந்த நடந்த சம்பவம் அப்படின்றது பெரும் துரதிருஷ்டம். அதனால இந்த மாதிரி இனிமேல் சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அது தமிழக அரசு கண்காணிச்சு காவல்துறையினர் அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்குவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.